உண்மையான மன வலிமையைப் பற்றி உங்களுக்கு தெரிந்த அனைத்தும் தவறு என்று நான் சொன்னால் என்ன செய்வது? நீங்கள் வலிமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் உணர்ச்சிகளை அடக்கி உள்ளுக்குள் புதைத்து பாத்திரரெம்டோ முகத்தை காட்ட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் அது வலிமை அல்ல. அது ஒரு பலவீனமான உத்தி. அது உங்களை மெதுவாக உடைத்துவிடும் ஒரு பொய். தொன்னூற்றொன்பது சதவீத மக்கள் இந்த தவறைத்தான் செய்கிறார்கள். அவர்கள் உணர்ச்சிகரமான அழுத்தத்தின் கீழ் நொறுங்குகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உண்மையான மனக்கவசம் இல்லை. இந்த காணொளியில் நாம் பழங்கால வரலாற்றை படிக்கப் போவதில்லை. மாறாக உலகின் மிக சக்தி வாய்ந்த மற்றும் வெற்றிகரமான மனிதர்கள் பயன்படுத்தும் ஒரு மன இயக்க முறைமையை நாம் திறக்கப் போகிறோம். இது உணர்ச்சிகளை அழிப்பதைப் பற்றியது அல்ல, இது அவற்றை கட்டுப்படுத்துவதைப் பற்றியது. உண்மையான மன வலிமை என்பது புயலைத் தவிர்ப்பது அல்ல, அதன் மையத்தில் அமைதியாக நிற்பது. நீங்கள் அந்த ஒரு சதவீத சிந்தனையாளர்களில் ஒருவராக இருக்கத் தயாரா? தொடங்குவதற்கு முன் கருத்துகளில் எழுதுங்கள். நீங்கள் கட்டுப்படுத்த மிகவும் சிரமப்படும் ஒரு உணர்ச்சி எது? நாம் கவனச்சிதறல்கள் நிறைந்த உலகில் வாழ்கிறோம். ஒவ்வொரு நொடியும் உங்கள் தொலைபேசியில் இருந்து வரும் அறிவிப்புகள், சமூக ஊடகங்களின் அழுத்தம், வேலையின் கோரிக்கைகள் என அனைத்தும் உங்கள் மன அமைதியை குலைக்கப் போராடுகின்றன. இந்த நிலையான தாக்குதலுக்கு மத்தியில் அமைதியாக இருப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாக தெரிகிறது. இதன் விளைவாக என்ன? மன அழுத்தம், பதட்டம் மற்றும் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டோம் என்ற உணர்வு. இந்த நவீன குழப்பத்திற்கு சமூகம் இரண்டு தவறான தீர்வுகளை வழங்குகிறது. ஒன்று, ஆண்கள் அழக்கூடாது என்று கூறி உங்கள் உணர்ச்சிகளை முழுமையாக அடக்கச் சொல்கிறது. இது உங்களை உள்ளிருந்து அழிக்கும் ஒரு வெடிகுண்டு போன்றது. இரண்டாவது, உங்கள் எல்லா உணர்ச்சிகளையும் கட்டுப்பாடில்லாமல் வெளிப்படுத்தச் சொல்கிறது. இது உங்களை ஒரு இலையைப் போல ஒவ்வொரு உணர்ச்சிக் காற்றுக்கும் அடித்துச் செல்லப்பட வைக்கிறது. இரண்டுமே உங்களை பலவீனப்படுத்துகின்றன. ஆனால் மூன்றாவது ஒரு வழி இருக்கிறது. அதுதான் ஸ்டோயிக் பாதை. இது உணர்ச்சிகளை அடக்குவதோ அல்லது அவற்றால் ஆளப்படுவதோ அல்ல. இது ஒரு பொறியாளரைப் போல உங்கள் உள் உலகத்தை வடிவமைப்பதாகவும், உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு அவற்றை உங்கள் நோக்கங்களுக்காக பயன்படுத்துவது. இதுவே உண்மையான மன வலிமைக்கான அடித்தளம். இது உங்கள் மனதை ஒரு குழப்பமான இடத்திலிருந்து எஃப்கால் செய்யப்பட்ட ஒரு கோட்டையாக மாற்றும் செயல்முறையாகும். முதலாவதாக நாம் ஒரு அடிப்படை உண்மையை நிறுவ வேண்டும். மன வலிமை என்பது உணர்ச்சிகள் இல்லாத நிலை அல்ல. உணர்ச்சிகளை உணராத ஒரு மனிதன் உயிருடன் இல்லை. கோபம், சோகம், மகிழ்ச்சி, பயம் இவை அனைத்தும் மனித அனுபவத்தின் ஒரு பகுதி. ஒரு ஸ்டோயிக் என்பவர் உணர்ச்சியற்ற ரோபோ அல்ல. மாறாக அவர் தனது உணர்ச்சிகளால் கட்டுப்படுத்தப்படாதவர்.
இதை ஒரு சக்தி வாய்ந்த குதிரையை சவாரி செய்யும் ஒரு திறமையான வீரனைப் போல கற்பனை செய்து பாருங்கள். குதிரை என்பது உங்கள் உணர்ச்சிகள், வலிமையானது, கணிக்க முடியாதது. தொன்னூற்றொன்பது சதவீத மக்கள் அந்த குதிரை தங்களை எங்கு இழுத்துச் செல்கிறதோ அங்கு செல்கிறார்கள். ஆனால் ஒரு ஸ்டோயிக் கடிவாளத்தை கையில் வைத்திருப்பவர். அவர் குதிரையின் சக்தியை மதிக்கிறார், ஆனால் எங்கு செல்ல வேண்டும் என்பதை அவர்தான் தீர்மானிக்கிறார். உண்மையான சக்தி என்பது உணர்ச்சிகளை அழிப்பதில் இல்லை, அவற்றை உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப வழிநடத்துவதில் உள்ளது. இந்த வேறுபாட்டை புரிந்து கொள்வதுதான் முதல் படி. ஸ்டோயிசிசத்தின் மிக முக்கியமான கோட்பாடு இதுதான். உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளவை மற்றும் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதவை என இரண்டாகப் பிரிப்பது. இது கட்டுப்பாட்டின் இருபிரிவு என்று அழைக்கப்படுகிறது. இது மிகவும் எளிமையானதாக தோன்றலாம், ஆனால் இது ஒரு புரட்சிகரமான யோசனை. வானிலை, மற்றவர்களின் கருத்துக்கள், போக்குவரத்து நெரிசல், உலகப் பொருளாதாரம் இவை எதுவும் உங்கள் நேரடி கட்டுப்பாட்டில் இல்லை. இவற்றைப் பற்றி கவலைப்படுவதும் கோபப்படுவதும் உங்கள் சக்தியை வீணடிப்பதாகும். அது காற்றில் குத்துவதைப் போன்றது. ஆனால் உங்கள் எண்ணங்கள், உங்கள் தீர்ப்புகள், உங்கள் செயல்கள் இவை முற்றிலும் உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளன. ஒரு வலிமையான மனிதன் தனது ஆற்றலை எங்கே செலுத்த வேண்டும் என்பதை அறிந்தவன். அவன் மாற்ற முடியாத விஷயங்களைப் பற்றி புலம்புவதில்லை. அவன் மாற்றக்கூடிய விஷயங்களில், அதாவது தன் மீது முழுமையாக கவனம் செலுத்துகிறான். உங்கள் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனையையும் இந்த கண்ணோட்டத்தில் பாருங்கள். இதில் நான் எதை கட்டுப்படுத்த முடியும் என்று உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். பதில் உங்களை ஆச்சரியப்படுத்தும். உங்கள் மனதை ஒரு அசைக்க முடியாத கோட்டையாக கற்பனை செய்யுங்கள். இதுதான் உள்கோட்டை என்ற ஸ்டோயிக் கருத்து. வெளியே புயல் வீசலாம், மழை பெய்யலாம், இடி இடிக்கலாம். ஆனால் கோட்டையின் உள்ளே நீங்கள் பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் இருக்கிறீர்கள். வெளி உலகில் நடக்கும் நிகழ்வுகள் அந்த புயலைப் போன்றவை. அவை உங்களை தாக்கலாம், ஆனால் அவை உங்களை அழிக்க அனுமதிக்கக் கூடாது. அவமானம், தோல்வி, இழப்பு இவை அனைத்தும் கோட்டையின் சுவர்களை தாக்கும் அம்புகள். அவை வலியை ஏற்படுத்தலாம், ஆனால் அவை கோட்டையின் மையத்தை, அதாவது உங்கள் உண்மையான சுயத்தை அடைய முடியாது. இந்த உள்கோட்டையை நீங்கள் எவ்வாறு கட்டுவது? உங்கள் மதிப்புகள், உங்கள் கொள்கைகள் மற்றும் உங்கள் பகுத்தறிவு ஆகியவற்றைக் கொண்டு அதை கட்டுகிறீர்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் உணர்ச்சிகளுக்கு அடிபணியாமல் பகுத்தறிவின் அடிப்படையில் ஒரு முடிவை எடுக்கும்போது உங்கள் கோட்டையின் சுவர்களை நீங்கள் பலப்படுத்துகிறீர்கள். வலிமையான மனிதன் வெளிப்புற நிகழ்வுகளால் வரையறுக்கப்படுவதில்லை. அவன் தனது உள் வலிமையால் வரையறுக்கப்படுகிறான்.
இப்போது ஒரு சக்தி வாய்ந்த மனமாற்றத்தை பற்றி பேசலாம். நிகழ்வுகள் நம்மை தொந்தரவு செய்வதில்லை, ஆனால் அந்த நிகழ்வுகளைப் பற்றிய நமது தீர்ப்புகள்தான் நம்மை தொந்தரவு செய்கின்றன. இது மாபெரும் ஸ்டோயிக் தத்துவஞானி எபிக்டெட்டஸின் வார்த்தைகள். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு திறவுகோல். உதாரணமாக, நீங்கள் வேலையை இழந்துவிட்டீர்கள். இது ஒரு நிகழ்வு. இது நல்லதுமல்ல, கெட்டதுமல்ல, அது வெறுமனே நடந்தது. ஆனால் உங்கள் மனம் உடனடியாக ஒரு கதையை உருவாக்குகிறது. நான் ஒரு தோல்வியாளன். என் வாழ்க்கை முடிந்துவிட்டது. எனக்கு எதிர்காலம் இல்லை. இந்த தீர்ப்பு தான் உங்களுக்கு வலியை தருகிறது, நிகழ்வு அல்ல. ஒரு ஸ்டோயிக் இந்த நிகழ்வை வேறுவிதமாக பார்ப்பார். இது ஒரு வாய்ப்பு. ஒரு புதிய பாதையைத் தொடங்க, புதிய திறமைகளை கற்றுக்கொள்ள இது ஒரு சந்தர்ப்பம். பாருங்கள், நிகழ்வு ஒன்றுதான். ஆனால் தீர்ப்பு அதை நரகமாகவோ அல்லது ஒரு புதிய தொடக்கமாகவோ மாற்றுகிறது. உங்கள் தீர்ப்புகளின் மீது உங்களுக்கு முழுமையான கட்டுப்பாடு உள்ளது. உங்கள் யதார்த்தத்தை வடிவமைக்கும் சக்தி உங்களிடம் உள்ளது. நவீன உலகில் நாம் ஆறுதலையும் சுலபமான வழிகளையும் தேடுகிறோம். ஆனால் ஸ்டோயிசிசம் நமக்கு நினைவூட்டுகிறது, தடையாக இருப்பதுதான் வழியாகிறது. உங்கள் வழியில் தோன்றும் ஒவ்வொரு சவாலும் ஒவ்வொரு தடையும் உங்களை வலிமையாக்க ஒரு வாய்ப்பு. அதை ஒரு எதிரியாக பார்க்காதீர்கள். அதை ஒரு பயிற்சி பங்காளியாக பாருங்கள். நீங்கள் உடற்பயிற்சி கூடத்திற்குச் செல்லும்போது நீங்கள் கனமான எடைகளை தூக்குகிறீர்கள். அது கடினமாக இருக்கிறது, அது வலியைத் தருகிறது. ஆனால் அந்த எதிர்ப்புதான் உங்கள் தசைகளை வளர்க்கிறது. அதேபோல வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் உங்கள் மன தசைகளை, உங்கள் குணத்தை வளர்க்கின்றன. ஒரு கடினமான சக ஊழியர் உங்கள் பொறுமையை பயிற்றுவிக்கிறார். ஒரு நிதி நெருக்கடி உங்கள் சிக்கனத்தையும் புத்திசாலித்தனத்தையும் சோதிக்கிறது. ஒரு தோல்வியுற்ற திட்டம் உங்கள் மீள்தன்மையை கற்றுக் கொடுக்கிறது. தடைகளை தவிர்க்காதீர்கள், அவற்றை எதிர்கொள்ளுங்கள், அவற்றின் வழியாகச் செல்லுங்கள். ஏனென்றால் தடையின் மறுபக்கத்தில் உங்கள் சிறந்த வடிவம் காத்திருக்கிறது. உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த ஒரு நடைமுறை கருவி வேண்டுமா? முன்கூட்டியே தீமைகளை சிந்திப்பது அல்லது ப்ரீமெடிடேஷியோ மலோரும் என்ற ஸ்டோயிக் பயிற்சியை பயன்படுத்துங்கள். இது எதிர்மறையாக சிந்திப்பது அல்ல, இது யதார்த்தமாக தயாராவது. ஒவ்வொரு நாளும் காலையில் சில நிமிடங்கள் ஒதுக்கி அன்று தவறாக போகக்கூடிய விஷயங்களைப் பற்றி யோசியுங்கள். உங்கள் பிரசன்டேஷன் மோசமாக போகலாம். நீங்கள் ஒரு முக்கியமான கூட்டத்திற்கு தாமதமாக செல்லலாம். உங்கள் வாடிக்கையாளர் ஒப்பந்தத்தை ரத்து செய்யலாம். இதையெல்லாம் கற்பனை செய்வதன் மூலம் நீங்கள் இரண்டு விஷயங்களை செய்கிறீர்கள். ஒன்று, அந்த நிகழ்வுகள் நடந்தால் ஏற்படும் அதிர்ச்சியை குறைக்கிறீர்கள். உங்கள் மனம் ஏற்கனவே அதை எதிர்கொண்டு விட்டது. இரண்டு, நீங்கள் ஒரு திட்டத்தை தயாரிக்கிறீர்கள். இது நடந்தால் நான் இப்படி செயல்படுவேன் என்று நீங்கள் முன்கூட்டியே தீர்மானிக்கிறீர்கள். இது பயத்தை நீக்கி உங்களுக்கு கட்டுப்பாட்டு உணர்வை தருகிறது. இது ஒரு மன உருவகப்படுத்துதல்.
விமானிகள் ஒரு விமான சிமுலேட்டரில் பயிற்சி பெறுவதைப் போல நீங்கள் வாழ்க்கையின் சவால்களுக்கு உங்கள் மனதை பயிற்றுவிக்கிறீர்கள். உண்மையான மன வலிமை என்பது சுய ஒழுக்கத்திலிருந்து பிரிக்க முடியாதது. ஸ்டோயிசிசம் என்பது வெறும் சிந்தனை பயிற்சி அல்ல, அது ஒரு செயல் சார்ந்த தத்துவம். உங்கள் மதிப்புகளுக்கும் உங்கள் பகுத்தறிவிற்கும் ஏற்ப செயல்படுவது. பெரும்பாலான மக்கள் தங்கள் உணர்ச்சிகளின் அல்லது உடனடி இன்பங்களின் அடிப்படையில் செயல்படுகிறார்கள். எனக்கு இது போல தோன்றுகிறது, அதனால் நான் இதைச் செய்கிறேன். ஆனால் ஒரு ஸ்டோயிக் கேட்கிறார், சரியான செயல் எது? என் நீண்ட கால குறிக்கோள்களுக்கு எது உகந்தது? இது கடினமான தேர்வுகளை எடுப்பதாகவும், காலையில் சீக்கிரம் எழுவது, உடற்பயிற்சி செய்வது, ஆரோக்கியமற்ற உணவை தவிர்ப்பது, கடினமான வேலையை முதலில் செய்வது. இந்த சிறிய ஒழுக்கமான செயல்கள் ஒவ்வொன்றும் உங்கள் மன வலிமையை உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்கள் உணர்ச்சிகளை விட உங்கள் ஒழுக்கத்தை தேர்ந்தெடுக்கும்போது நீங்கள் உங்களுக்குள் சொல்லிக் கொள்கிறீர்கள், நான் தான் கட்டுப்பாட்டில் இருக்கிறேன். சுய ஒழுக்கம் என்பது சுதந்திரம். இது உங்களை உங்கள் சொந்த பலவீனங்களிலிருந்து விடுவிக்கிறது. ஸ்டோயிக்குகள் செயல்முறை மீது கவனம் செலுத்துகிறார்கள், முடிவின் மீது அல்ல. இது ஒரு முக்கியமான வேறுபாடு. ஏனென்றால் முடிவு பெரும்பாலும் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. நீங்கள் ஒரு தேர்வுக்கு எவ்வளவு கடினமாக படித்தாலும் கேள்வித்தாள் கடினமாக இருக்கலாம். நீங்கள் ஒரு தொழிலில் எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் சந்தை மாறலாம். நீங்கள் முடிவின் மீது உங்கள் மகிழ்ச்சியையும் உங்கள் சுய மதிப்பையும் வைத்தால் நீங்கள் எப்போதும் ஏமாற்றத்திற்கு ஆளாவீர்கள். ஆனால் உங்கள் முயற்சி, உங்கள் தயாரிப்பு, உங்கள் செயல்முறை, இது முற்றிலும் உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளது. எனவே உங்கள் முழு கவனத்தையும் அதன் மீது செலுத்துங்கள். உங்கள் வேலையை மிகச் சிறப்பாகச் செய்வதில் கவனம் செலுத்துங்கள். ஒரு நல்ல தந்தையாக, ஒரு நல்ல நண்பனாக இருப்பதில் கவனம் செலுத்துங்கள். முடிவு என்னவாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் பங்கைச் சரியாகச் செய்தீர்கள் என்ற திருப்தி உங்களுக்கு இருக்கும். இது பதட்டத்தை குறைத்து உங்களுக்கு ஒரு நிலையான உள் அமைதியை தருகிறது. வெற்றியோ தோல்வியோ நீங்கள் உங்கள் கொள்கைகளின்படி வாழ்ந்தீர்கள் என்பதே முக்கியம். மற்றவர்களின் கருத்துக்களைப் பற்றி நாம் எவ்வளவு கவலைப்படுகிறோம்? இது நவீன மனிதனின் மிகப்பெரிய பலவீனங்களில் ஒன்றாகும். சமூக ஊடகங்கள் இதை இன்னும் மோசமாக்கியுள்ளன. நாம் லைக்குகளுக்கும் அங்கீகாரத்திற்கும் ஏங்குகிறோம். ஆனால் ஒரு ஸ்டோயிக் பார்வையில் மற்றவர்களின் கருத்துக்கள் முற்றிலும் உங்கள் கட்டுப்பாட்டிற்கு வெளியே உள்ளன. அவை அவர்களின் மனதில் உள்ள காற்று. நீங்கள் உலகின் மிகச்சிறந்த நபராக இருந்தாலும் உங்களை வெறுப்பவர்கள் இருப்பார்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலையும் விமர்சிப்பவர்கள் இருப்பார்கள். அவர்களின் கருத்துக்களுக்கு உங்கள் உள் அமைதியை ஏன் அடமானம் வைக்க வேண்டும்? உண்மையான சுயமதிப்பு உள்ளிருந்து வருகிறது, வெளியிலிருந்து அல்ல. உங்கள் செயல்கள் உங்கள் மதிப்புகளுடன் ஒத்துப்போகின்றனவா? நீங்கள் ஒரு நேர்மையான, ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்கிறீர்களா?
ஆம் என்றால் வேறு எதுவும் தேவையில்லை. மற்றவர்களின் பாராட்டு ஒரு போனஸ், ஒரு தேவை அல்ல. இந்த மனநிலையை நீங்கள் வளர்த்துக் கொண்டால் நீங்கள் நம்ப முடியாத சுதந்திரத்தை உணர்வீர்கள். ஸ்டோயிசிசம் உங்களை சுயநலவாதியாக மாற்றாது, மாறாக அது உங்களை சமூகத்தின் ஒரு சிறந்த உறுப்பினராக்குகிறது. சமூகக் கடமை என்பது ஸ்டோயிக் சிந்தனையின் ஒரு முக்கிய பகுதி. நாம் அனைவரும் ஒரு பெரிய மனித சமூகத்தின் பகுதிகள். ஒரு தேனீயின் கடமை தேனைக் கொடுப்பது, ஒரு திராட்சை கொடியின் கடமை பழங்களைத் தருவது. ஒரு மனிதனாக உங்கள் கடமை என்ன? மற்றவர்களுக்கு உதவுவது, சமூகத்திற்கு பங்களிப்பது, உலகை நீங்கள் கண்டதை விடச் சிறந்த இடமாக மாற்றுவது. உங்கள் சொந்த பிரச்சனைகளில் மூழ்கிவிடாதீர்கள். பார் பாருங்கள். மற்றவர்களுக்கு நீங்கள் எப்படி சேவை செய்யலாம் என்று கேளுங்கள். ஒருவருக்கு வழிகாட்டுவதன் மூலம், உங்கள் சமூகத்தில் ஒரு தன்னார்வலராக இருப்பதன் மூலம், அல்லது உங்கள் வேலையை நேர்மையுடனும் சிறப்புடனும் செய்வதன் மூலம் இதைச் செய்யலாம். மற்றவர்களுக்கு சேவை செய்வதன் மூலம் உங்கள் சொந்த பிரச்சனைகள் எவ்வளவு சிறியவை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு ஆழமான அர்த்தத்தையும் நோக்கத்தையும் தருகிறது. ஒரு சக்தி வாய்ந்த ஸ்டோயிக் பயிற்சி பார்வையை மேலிருந்து பார்ப்பது. உங்கள் தற்போதைய பிரச்சனைகள், உங்கள் கவலைகள், உங்கள் அச்சங்கள் ஆகியவற்றிலிருந்து ஒரு படி பின்வாங்கி உங்களை ஒரு பெரிய கண்ணோட்டத்தில் பாருங்கள். உங்களை உங்கள் நகரத்தின் மேலே மிதப்பதாக கற்பனை செய்யுங்கள். உங்கள் தெரு, உங்கள் வீடு, நீங்கள். இப்போது இன்னும் மேலே செல்லுங்கள். உங்கள் நாட்டை பாருங்கள். பின்னர் முழு கிரகத்தையும் பாருங்கள். ஒரு சிறிய நீலப்புள்ளி. இப்போது இன்னும் மேலே. சூரிய குடும்பம், பால்வெளி மண்டலம், கோடிக்கணக்கான நட்சத்திரக் கூட்டங்கள். இந்த பரந்த பிரபஞ்சத்தில் உங்கள் பிரச்சனை எவ்வளவு முக்கியமானது? உங்கள் கோபம், உங்கள் பதட்டம் எவ்வளவு அர்த்தமுள்ளது? இது உங்கள் பிரச்சனைகளை முக்கியமற்றதாக்குவதற்காக அல்ல, இது அவற்றுக்கு சரியான அளவை கொடுப்பதற்காக. இந்த பரந்த கண்ணோட்டம் உங்களுக்கு அமைதியை தருகிறது. இது அற்பமான விஷயங்களைப் பற்றி கவலைப்படுவதை நிறுத்த உதவுகிறது. மேலும் எது உண்மையிலேயே முக்கியம் என்பதில் கவனம் செலுத்த உதவுகிறது. ஸ்டோயிசிசத்தின் ஒரு முரண்பாடான ஆனால் சக்தி வாய்ந்த கருத்து: நீங்கள் விரும்புவதைப் பெற அதை குறைவாக விரும்புங்கள். இது பற்றின்மை பற்றியது. நாம் ஒரு பொருளின் மீதோ, ஒரு நபரின் மீதோ அல்லது ஒரு முடிவின் மீதோ அதிகப்படியான பற்றுதலை வைக்கும்போது நாம் நம்மை நாமே துன்புறுத்திக் கொள்கிறோம். அந்த பொருள் கிடைக்காவிட்டால் நாம் ஏமாற்றம் அடைகிறோம். அது கிடைத்து அதை இழந்துவிட்டால் நாம் துக்கப்படுகிறோம். ஸ்டோயிக்குகள் நம்மிடம் உள்ள அனைத்தையும் கடன் வாங்கியதாக கருதுகிறார்கள்.
உங்கள் செல்வம், உங்கள் ஆரோக்கியம், உங்கள் உறவுகள் இவை அனைத்தும் பிரபஞ்சத்திடமிருந்து தற்காலிகமாக கடனாகப் பெறப்பட்டவை. அவற்றை அனுபவியுங்கள், வாத்தினி கௌர்வின் சாண்டி. ஆனால் அவை உங்களுடையவை அல்ல என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவை எப்போது வேண்டுமானாலும் திரும்பப் பெறப்படலாம். இந்த மனப்பான்மை உங்களை இழப்பின் பயத்திலிருந்து விடுவிக்கிறது. இது உங்களை நிகழ்காலத்தில் வாழவும் உங்களிடம் உள்ளதை உண்மையாக பாராட்டவும் அனுமதிக்கிறது. இது ஒரு பாதுகாப்பான பற்றின்மை. நன்றியுணர்வு என்பது ஒரு மென்மையான உணர்ச்சி என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் ஸ்டோயிக்குகளுக்கு இது ஒரு வலிமையான மனக்கருவி. தொன்னூற்றொன்பது சதவீத மக்கள் தங்களிடம் இல்லாதவற்றைப் பற்றி புகார் கூறுகிறார்கள். ஆனால் ஒரு சதவீதத்தினர் தங்களிடம் உள்ளவற்றிற்கு நன்றி கூறுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் உங்களிடம் உள்ள மூன்று விஷயங்களை எழுதுங்கள். அது உங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம், உங்கள் குடும்பமாக இருக்கலாம், அல்லது உங்கள் தலையின் மேல் ஒரு கூரையாக இருக்கலாம். நீங்கள் எதை சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறீர்களோ அதை நினைவு கூறுங்கள். இந்த எளிய பயிற்சி உங்கள் மனநிலையை முழுமையாக மாற்றும். இது பற்றாக்குறை மனப்பான்மையிலிருந்து எஸ்எம்ஆர்டிஐ மனப்பான்மைக்கு உங்களை மாற்றுகிறது. ஒரு சவாலை எதிர்கொள்ளும்போது கூட உங்களுக்கு நன்றியுள்ளதாக இருக்க விஷயங்கள் உள்ளன என்பதை இது உங்களுக்கு நினைவூட்டுகிறது. நன்றியுள்ள இதயம் ஒருபோதும் பலவீனமாக இருக்காது. அது ஒரு கோட்டை போன்றது, எந்த எதிர்மறையும் ஊடுருவ முடியாதது. இப்போது ஸ்டோயிசிசத்தின் மிக ஆழமான மற்றும் சவாலான கருத்துக்கு வருவோம். அமோர் ஃபாட்டி அல்லது விதியை நேசிப்பது. இது உங்களுக்கு நடக்கும் கெட்ட விஷயங்களை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அது அவற்றை விரும்புவது. உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வும், நல்லதும் கெட்டதும், உங்களை இன்றைய நபராக மாற்றியிருக்கிறது என்பதை புரிந்து கொள்வது. ஒரு தோல்வி உங்களுக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கலாம். ஒரு இதய உடைவு உங்களை இன்னும் வலிமையான, இரக்கமுள்ள நபராக மாற்றியிருக்கலாம். அமோர் ஃபாட்டி என்பது உங்கள் கடந்த காலத்தின் ஒவ்வொரு பகுதியையும், நிகழ்காலத்தின் ஒவ்வொரு தருணத்தையும் மற்றும் எதிர்காலத்தின் ஒவ்வொரு சாத்தியத்தையும் முழுமையாக அரவணைப்பதாகும். இது வேறு விதமாக இருந்திருக்க வேண்டும் என்று விரும்புவதை நிறுத்துங்கள். அதற்கு பதிலாக, இது இப்படித்தான் இருக்க வேண்டும், இது நல்லது என்று சொல்லுங்கள். இதுதான் இறுதி மன வலிமை. இது வாழ்க்கையுடன் போராடுவதை நிறுத்தி அதனுடன் நடனமாடத் தொடங்குவதாகும். மறக்க முடியாத ஒரு சக்தி வாய்ந்த நினைவூட்டல், மெமெண்டோ மோரி அல்லது நீ இறப்பாய் என்பதை நினைவில் கொள். இது ஒரு இருண்ட அல்லது பயமுறுத்தும் எண்ணம் அல்ல. இது ஒரு சக்தி வாய்ந்த உந்து சக்தி.
உங்கள் நேரம் இந்த பூமியில் வரையறுக்கப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் உணரும்போது நீங்கள் அற்பமான விஷயங்களில் நேரத்தை வீணடிப்பதை நிறுத்துவீர்கள். நீங்கள் மற்றவர்களின் கருத்துக்களைப் பற்றி கவலைப்படுவதை நிறுத்துவீர்கள். நீங்கள் தேவையற்ற சண்டைகளிலும் பகையிலும் ஈடுபடுவதை நிறுத்துவீர்கள். மரணத்தைப் பற்றிய விழிப்புணர்வு உங்கள் வாழ்க்கைக்கு அவசரத்தையும் தெளிவையும் தருகிறது. ஒவ்வொரு நாளும் உங்கள் கடைசி நாளாக இருக்கலாம் என்றால் நீங்கள் எப்படி வாழ்வீர்கள்? நீங்கள் என்ன செய்வீர்கள்? நீங்கள் யாருடன் நேரத்தை செலவிடுவீர்கள்? இந்த கேள்வி உங்களை முக்கியமானவற்றில் கவனம் செலுத்தும்படி கட்டாயப்படுத்துகிறது. இது உங்களை தைரியமாக வாழவும், முழுமையாக நேசிக்கவும் மற்றும் ஒவ்வொரு கணத்தையும் பாராட்டவும் தூண்டுகிறது. இது பயமுறுத்துவதில்லை, இது விடுவிக்கிறது. பேச்சுக்கும் செயலுக்கும் உள்ள வேறுபாட்டை ஸ்டோயிக்குகள் ஆழமாக புரிந்து கொண்டனர். உங்கள் தத்துவத்தைப் பற்றி பேசுவது எளிது, ஆனால் அதன்படி வாழ்வதுதான் உண்மையான சவால். செம்மறியாடுகள் தாங்கள் எவ்வளவு புல் சாப்பிட்டன என்பதை மேய்ப்பனிடம் காட்டுவதில்லை. ஆனால் உள்நாட்டில் அதை ஜீரணித்து கம்பளியையும் பாலையும் உருவாக்குகின்றன என்று எபிக்டெட்டஸ் கூறினார். அதேபோல நீங்கள் படித்த புத்தகங்களைப் பற்றியோ நீங்கள் அறிந்த கோட்பாடுகளைப் பற்றியோ பேசாதீர்கள். உங்கள் செயல்கள் மூலம் அவற்றைக் காட்டுங்கள். பொறுமையாக இருங்கள், தைரியமாக இருங்கள், நியாயமாக இருங்கள். உங்கள் குணம்தான் உங்கள் உண்மையான தத்துவம். வார்த்தைகள் காற்றில் கரைந்துவிடும், ஆனால் உங்கள் செயல்கள் ஒரு நிரந்தரமான தாக்கத்தை உருவாக்கும். ஒரு வலிமையான மனிதன் தனது கொள்கைகளை பிரசங்கிப்பதில்லை, அவன் அவற்றை வாழ்கிறான். ஒவ்வொரு நாளும் நான் இன்று எப்படி ஒரு சிறந்த மனிதனாக இருக்க முடியும் என்று உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். பின்னர் அதன்படி செயல்படுங்கள். நவீன வாழ்க்கை நம்மை எதிர்வினையாற்றும்படி பயிற்றுவித்துள்ளது. ஒரு மின்னஞ்சல் வருகிறது, உடனடியாக பதிலளிக்கிறோம். ஒரு கருத்து வருகிறது, உடனடியாக தற்காத்துக் கொள்கிறோம். தூண்டுதலுக்கும் பதிலுக்கும் இடையில் எந்த இடைவெளியும் இல்லை. ஆனால் உண்மையான சக்தி அந்த இடைவெளியில் உள்ளது. விக்டர் பிராங்கில் கூறியது போல், தூண்டுதலுக்கும் பதிலுக்கும் இடையில் ஒரு இடைவெளி உள்ளது. அந்த இடைவெளியில் நமது பதிலை தேர்ந்தெடுக்கும் நமது சக்தி உள்ளது. நமது பதிலில் நமது வளர்ச்சியும் நமது சுதந்திரமும் உள்ளது. ஒரு ஸ்டோயிக் இந்த இடைவெளியை வளர்க்கிறார். கோபத்தை தூண்டும் ஒரு சொல் கேட்கும்போது அவர் உடனடியாக பதிலளிப்பதில்லை. அவர் ஒரு கணம் நிறுத்துகிறார், சுவாசிக்கிறார், சிந்திக்கிறார். எனது மதிப்புகளுக்கு ஏற்ப சிறந்த பதில் எது என்று கேட்கிறார். இந்த சிறிய இடைவெளிதான் எல்லாவற்றையும் மாற்றுகிறது. இது உங்களை ஒரு உணர்ச்சி அடிமையிலிருந்து ஒரு பகுத்தறிவுள்ள நடிகராக மாற்றுகிறது. இந்த இடைவெளியை பயிற்சி செய்யுங்கள். அது உங்கள் மிகப்பெரிய ஆயுதமாக மாறும்.
சரியான நட்பின் முக்கியத்துவத்தை ஸ்டோயிக்குகள் வலியுறுத்தினர். நீங்கள் யாருடன் நேரத்தைச் செலவிடுகிறீர்களோ அவர்களாகவே நீங்கள் ஆகிறீர்கள். உங்களைச் சுற்றி புகார் கூறுபவர்களும் எதிர்மறையானவர்களும் இருந்தால் நீங்களும் அப்படித்தான் ஆவீர்கள். ஆனால் உங்களைச் சுற்றி உங்களை விட சிறந்த, புத்திசாலியான, ஒழுக்கமான மனிதர்கள் இருந்தால் அவர்கள் உங்களை உயர்த்துவார்கள். உங்கள் உள்வட்டத்தில் உள்ளவர்களை கவனமாகத் தேர்ந்தெடுங்கள். உங்களை சவால் செய்பவர்களை தேடுங்கள். உங்கள் சிறந்த பதிப்பாக மாற உங்களை தூண்டுபவர்களை தேடுங்கள். ஒரு உண்மையான ஸ்டாயிக் நண்பர் உங்கள் தவறுகளை சுட்டிக்காட்ட பயப்பட மாட்டார், ஏனென்றால் அவர் உங்கள் வளர்ச்சியைப் பற்றி அக்கறைப்படுகிறார். அதேபோல நீங்களும் மற்றவர்களுக்கு ஒரு நல்ல நண்பராக இருங்கள். உங்கள் பலவீனங்களைப் பற்றி வெளிப்படையாக பேசுங்கள். மற்றவர்களின் பலங்களில் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். வலிமையான மனிதர்கள் தனியாக பயணிப்பதில்லை. அவர்கள் ஒருவரையொருவர் ஆதரிக்கும் ஒரு சகோதரத்துவத்தை உருவாக்குகிறார்கள். ஸ்டோயிசிசம் என்பது ஒரு இலக்கு அல்ல, அது ஒரு பயணம். நீங்கள் ஒருபோதும் முழுமையான ஸ்டோயிக் ஆக மாட்டீர்கள். எப்போதும் கற்றுக்கொள்ளவும் வளரவும் இடம் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பயிற்சி, ஒவ்வொரு சவாலும் ஒரு புதிய பாடம். இந்த செயல்முறையை அரவணைத்துக் கொள்ளுங்கள். உங்களிடம் தவறுகள் ஏற்படும். நீங்கள் உணர்ச்சிகளுக்கு அடிபணிவீர்கள். பரவாயில்லை. முக்கியம் என்னவென்றால் மீண்டும் முயற்சிப்பது. ஒரு தவறு நேர்ந்தால் உங்களை நீங்களே திட்டிக் கொள்ளாதீர்கள். அதற்கு பதிலாக அதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று கேளுங்கள். அடுத்த முறை நான் இதை எப்படி சிறப்பாகச் செய்ய முடியும்? இந்த தொடர்ச்சியான சுய முன்னேற்ற மனப்பான்மைதான் முக்கியம். இது ஒருபோதும் முடிவடையாத பயிற்சி. ஆனால் ஒவ்வொரு படியிலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் வலிமையானவராகவும், இன்னும் கொஞ்சம் புத்திசாலியாகவும், இன்னும் கொஞ்சம் சுதந்திரமாகவும் ஆகிறீர்கள். அந்த பயணம் மதிப்புமிக்கது. இறுதியாக இந்த எல்லா கருவிகளையும் கோட்பாடுகளையும் ஒன்றிணைப்பது எது? அது பகுத்தறிவு. ஸ்டோயிக்குகளுக்கு பகுத்தறிவுதான் நமது மிக உயர்ந்த ஆளும் சக்தி. உணர்ச்சிகள் முக்கியமானவை, ஆனால் அவை நம்மை ஆளக்கூடாது. உள்ளுணர்வுகள் பயனுள்ளவை, ஆனால் அவை நம்மை வழிநடத்தக்கூடாது. பகுத்தறிவுதான் நமது வழிகாட்டி நட்சத்திரம். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உணர்ச்சிகளின் மூடுபனிக்கு அப்பால் தெளிவாக பார்க்க அது நமக்கு உதவுகிறது. இது நமக்குச் சரியானதைச் செய்ய, நியாயமாக நடந்து கொள்ள மற்றும் ஒரு நோக்கமுள்ள வாழ்க்கை வாழ உதவுகிறது. உங்கள் பகுத்தறிவு திறனை வளர்ப்பதுதான் நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம். படியுங்கள், சிந்தியுங்கள், கேள்வி கேளுங்கள், உங்கள் சொந்த நம்பிக்கைகளை சவால் செய்யுங்கள். ஒரு தெளிவான பகுத்தறிவுள்ள மனம் என்பது எந்த புயலையும் தாங்கக்கூடிய ஒரு அசைக்க முடியாத கோட்டை. இதுதான் உண்மையான மன வலிமையின் உச்சம். இது உணர்ச்சிகளை அடக்குவது அல்ல, அவற்றை பகுத்தறிவின் சேவையில் வைப்பது.
எனவே உண்மையான மன வலிமை என்பதென்ன? இது உணர்ச்சிகளின் ஒத்சுத்வே அல்ல. இது பாஹரி நிகழ்வுகளை கட்டுப்படுத்துவதும் அல்ல. உண்மையான மன வலிமை என்பது உங்கள் உள் உலகின் மீது முழுமையான கிரியார்கி. இது உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளவற்றில் கவனம் செலுத்துவதும் இல்லாதவற்றை அமைதியாக ஏற்றுக்கொள்வதுமாகும். இது உங்கள் தீர்ப்புகள்தான் உங்கள் யதார்த்தத்தை உருவாக்குகின்றன என்பதை புரிந்து கொள்வது. இது தடைகளை வாய்ப்புகளாகப் பார்ப்பது. இது ஒழுக்கத்துடனும் நோக்கத்துடனும் வாழ்வது. இது ஒருபோதும் முடிவடையாத ஒரு பயிற்சி. ஆனால் ஒவ்வொரு நாளும் உங்களை ஒரு சிறந்த சுதந்திரமான மனிதனாக மாற்றும் ஒரு பயணம். இந்த காணொளியிலிருந்து நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இருந்தால் அது இதுதான். உங்களுக்கு என்ன நடக்கிறது என்பதை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அதற்கு நீங்கள் எப்படி பட்டுகிறீர்கள் என்பதை உங்களால் எப்போதும் கட்டுப்படுத்த முடியும். அந்த சக்தியை உங்களிடமிருந்து யாரும் பறிக்க முடியாது. நீங்கள் இப்போது கருவிகளை பெற்றுள்ளீர்கள். நீங்கள் உங்கள் உள் உலகின் கட்டிடக் கலைஞர். அதை ஒரு கோட்டையைப் போல கட்டுங்கள். இந்த அறிவுசார் எலீட் வட்டத்தில் இணைந்ததற்கு நன்றி. இந்த எண்ணங்கள் உங்களுடன் ரேசொனே ஆனால் குழுசேர்ந்து மணி பொத்தானை அழுத்தவும். இதை கேட்க வேண்டிய ஒரு ஆணுக்கு இதை பகிருங்கள். இறுதியாக கருத்துகளில் எனக்குச் சொல்லுங்கள். இன்று முதல் நீங்கள் பயன்படுத்தத் தொடங்கும் ஒரு ஸ்டோயிக் கொள்கை எது?